துருக்கி அரசு மருத்துவமனை மீது இஸ்ரேலிய படைகள் தாக்குதல். பாலஸ்தீனியர்களை உடல் ரீதியாக அழிக்க இஸ்ரேல் திட்டம். வரலாற்றில் முதன்முறையாக நம்பிக்கையில்லா தீர்மானம் மூலம் கவிழ்க்கப்பட்ட பிரான்ஸ் அரசாங்கம். அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் தலைவராக jared isaacman Trump நியமிப்பு. ஆப்கானிஸ்தானில் பெண்கள் மருத்துவம் படிக்க தடை, தலிபான் அரசு உத்தரவு. கொந்தளித்த எதிர்க்கட்சிகள், தென்கொரிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜினாமா. கனடாவில் ஒன்றாரியோ மாகாணத்தில் மூன்று மடங்காக அதிகரித்த நிமோனியா. சர்வதேச சமூகத்தின் கோரிக்கைகள் காசா மீது தெளிவாக உள்ளன. இந்த நிலையில் மீண்டும் ஒருமுறை பாதுகாப்பு கவுன்சில் முடங்கியுள்ளது என்று நியூயார்க்கில் ஐநா பொது சபையில் ஆற்றிய உரையில் பிலிமோன் ஜாங் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், பத்து நிரந்தரமற்ற யு என் எஸ் சி உறுப்பினர்களால் முன்வைக்கப்பட்ட தீர்மானம் பதினான்கு மாத மோதலில் உடனடி நிபந்தனையற்ற மற்றும் நிரந்தர போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்தது. அதே நேரத்தில் காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை விடுவிக்கவும் கோரியது என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் துருக்கி அரசு மருத்துவமனை மீது இஸ்ரேலிய படைகள் தாக்குதல் நடத்தியதைத் தொடர்ந்து பாலஸ்தீனியர் ஒருவரை சிறப்பு படையினர் கைது செய்துள்ளனர். இஸ்ரேலிய படைகள் மருத்துவமனையை தாக்கி ஊழியர்களை தடுத்து நிறுத்தி நோயாளிகளை மிரட்டி அவசர சிகிச்சை பிரிவுக்கு சேதம் விளைவித்ததாக எம் எஸ் எஃப் குறிப்பிட்டுள்ளது. மேலும் ஐந்து மருத்துவ ஊழியர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் ஒருவர் காயமடைந்துள்ளார். மருத்துவ ஊழியர்கள் துப்பாக்கி முனையில் அச்சுறுத்தப்பட்டு ஆக்ரோஷமான கேள்விகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் காசாவில் பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக இஸ்ரேல் இனப்படுகொலை செய்வதாக குற்றம் சாட்டி அம்னஸ்டி இன்டர்நேஷனல் என்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் இஸ்ரேலின் நடவடிக்கைகள் பாலஸ்தீனியர்களை உடல் ரீதியாக அழிப்பதை நோக்கமாக கொண்டவை. மனித உரிமைகள் குழு பாலஸ்தீனியர்களை மனிதாபிமானமற்றதாக இஸ்ரேல் நடத்துகின்றது. ஏனெனில் அது கடலோர பகுதிக்குள் நுழையும் மனிதாபிமான பொருட்களுக்கு கட்டுப்பாடுகளை விதிக்கிறது மற்றும் தன்னிச்சையான கொலைகள் மற்றும் தடுப்புகளை மேற்கொள்கிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை நகரமான துபாசுக்கு கிழக்கே தயார்சிட் ராணுவ சோதனை சாவடியும் நப்லஸுக்கு கிழக்கே உள்ள கம்ரா சோதனை சாவடியும் பாலஸ்தீனிய குடிமக்களின் இயக்கமாக உள்ளது. பாலஸ்தீனியர்கள் ஜோர்டான் பள்ளத்தாக்கில் தங்கள் பணியிடங்களை அடைய அல்லது பாலஸ்தீனிய சந்தைக்கு தங்கள் பொருட்களை கொண்டு செல்ல முக்கியமான ஒரு இடமாக உள்ளது. இந்த நிலையில் ஒரு வருடத்திற்கு மேலாக மீண்டும் மீண்டும் இஸ்ரேலியர்களால் மூடப்பட்டு வருவதாக வபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இன்றைய தினம் மீண்டும் அந்த சோதனை சாவடிகளில் இஸ்ரேலிய ராணுவம் தனது ராணுவ நடவடிக்கைகளை கடுமையாக்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
பிரான்ஸ் பிரதமர் பார்னியர் மீது நாடாளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. இந்த தீர்மானத்தின் மொத்தமுள்ள ஐநூற்றி எழுபத்தி ஏழு உறுப்பினர்களில் முன்னூற்றி முப்பத்தி ஒரு பேர் பார்னியர் அரசுக்கு எதிராக வாக்களித்தனர். நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெற்றதால் பிரான்ஸ் அரசு கவிழ்ந்தது. மூன்று மாதங்களுக்கு முன்பு பிரதமராக பதவியேற்று பார்னியர் இதனைத் தொடர்ந்து தமது பிரதமர் பதவியை ராஜினாமா செய்தார். இதனையடுத்து அதிபர் இமானுவேல் மெக்ரானும் பதவி விலக வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் போர்க்கொடி தூக்கியுள்ளனர். இந்த நிலையில் பிரான்ஸ் வரலாற்றில் கடந்த அறுபது ஆண்டுகளில் நம்பிக்கையில்லா தீர்மானம் மூலம் பிரான்ஸ் அரசாங்கம் கவிழ்க்கப்படுவது இதுவே முதல் முறையாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் உள்ள விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் அடுத்த தலைவராக jared isaacman என்பவரை அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்டு ட்ரம்ப் நியமித்துள்ளார். சிப்ட்போ என்ற ஆன்லைன் பணப்பரிமாற்ற நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியான அவர் கோடீஸ்வரர் ஆவார். இதுபற்றி ட்ரம்ப் கூறும்போது, ஒரு நிறைவான வர்த்தக தலைவர், ஏழை பங்காளர், விமானி மற்றும் விண்வெளி வீரரான ஜாரெட் ஈசாக்மேனை nasa வின் நிர்வாகியாக நியமிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். nasa அமைப்பின் கண்டுபிடிப்பு மற்றும் உந்துதல், விண்வெளி அறிவியல், தொழில்நுட்பம் ஆகியவற்றில் அளப்பெரிய சாதனைகளுக்காக வழிகளை ஏற்படுத்துவது மற்றும் கற்றுக்கொள்வது ஆகியவற்றை ஜாரெட் வழிநடத்தி செல்வார் என்று கூறியுள்ளார். ட்ரம்பின் இந்த நியமன அறிவிப்புக்கு ஈசாக்மென் தன்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டார். மனித வரலாற்றில் மிக சிறந்த சாதனை படைப்பதில் முன்னணியில் திகழும் நாடாக அமெரிக்காவை வழிநடத்துவதில் ஆர்வத்துடன் இருக்கின்றேன் என கூறியுள்ளார். ட்ரம்பின் நெருங்கிய ஆலோசகர்களில் ஒருவரான எலான் மஸ்குடன் விரிவான நிதி சார்ந்த தொடர்பை ஈசாக்மேன் வைத்திருக்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது தென்கொரியாவில் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் சமீபத்தில் தென்கொரிய அரசு கொண்டு வந்த ராணுவ சட்டம் எதிர்க்கட்சிகளால் முடக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அந்த நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜினாமா செய்துள்ளார். இந்த நிலையில் தென்கொரியாவில் தற்போது இருப்பது ஒரு நிலையற்ற அரசாகும். அந்த நாட்டின் வரலாற்றில் ஐம்பது வீதத்திற்கும் குறைவான ஆதரவோடு ஒருவர் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார் என்றால் அது ஜூன் சக் ஜோல்தான். எனவேதான் எதிர்ப்புகள் பலமாக இருந்தன. நாடாளுமன்றத்தில் ஆயிரக்கணக்கில் கூடிய போராட்டக்காரர்கள் எதிர்ப்பு முழக்கங்களுடன் உள்ளே நுழைய முயற்சிக்கின்றனர். இதனால் ராணுவத்திற்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே மோதல் வெடித்திருக்கின்றது. மறுபுறம் இந்த அவசர நிலைக்கு எதிராக எதிர்க்கட்சி எம்பிகள் அனைவரும் ஒன்று திரண்டு வாக்களித்துள்ளனர். எனவே அவசர நிலை அறிவிப்பு செல்லாது என்று அந்த நாட்டு நாடாளுமன்ற சபாநாயகர் அறிவித்துள்ளார். இது போராட்டக்காரர்களுக்கு மகிழ்ச்சி அளித்தாலும் அதிபர் பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் தென்கொரியாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ள நிலையில் அவருக்கு பதிலாக புதிய பாதுகாப்புத்துறை அமைச்சராக சோய் பியுங் கஜூக் என்பவர் நியமிக்கப்பட்டுள்ளார்.
கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் நிமோனியா நோயாளர்களின் எண்ணிக்கை இந்த ஆண்டில் மூன்று மடங்காக அதிகரித்துள்ளது. ஒன்டாரியோ பொது சுகாதார அலுவலகம் இது தொடர்பிலான அறிக்கையை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் மேலும் தெரிய வருகையில், கடந்த வருடத்துடன் ஒப்பீடு செய்யும் போது இந்த வருடத்தில் நோயாளர்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு பதிவாகியுள்ளது. காய்ச்சல், இருமல் மற்றும் சுவாசப்பை பிரச்சினைகள் இந்த நோயினால் ஏற்படும். எனினும் நிமோனியா காய்ச்சலை விடவும் இந்த நோய் ஆபத்து குறைந்தது எனவும் குறித்த நோய் பாக்டீரியா தாக்கத்தினால் ஏற்படுகிறது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அண்மையில் வெளியிடப்பட்ட மருத்துவ அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானில் தாதியர் உள்ளிட்ட மருத்துவ படிப்புகளை பெண்கள் தொடர தலிபான் அரசு தடை விதித்துள்ளது. இந்த நிலையில் தலிபான் அரசின் இந்த தடை உத்தரவிற்கு அந்த நாட்டு கிரிக்கெட் வீரர் ரிஷாத் கான் வருத்தம் தெரிவித்து தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அவரது பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, கற்றலின் முக்கியத்துவத்தை குர்ஆன் வலியுறுத்துகின்றது. ஆப்கானிஸ்தானில் பெண்களுக்கான கல்வி மற்றும் மருத்துவ நிறுவனங்கள் அண்மையில் மூடப்பட்டதை நான் ஆழ்ந்த வருத்தத்துடனும் ஏமாற்றத்துடனும் நினைத்து பார்க்கின்றேன். இந்த முடிவு பெண்களின் எதிர்காலத்தை மட்டுமல்ல, நமது சமூகத்தின் கட்டமைப்பையும் ஆழமாக பாதித்துள்ளது. நமது அன்புக்குரிய தாயகமான ஆப்கானிஸ்தான் ஒரு முக்கியமான கட்டத்தில் நிற்கின்றது. ஒவ்வொரு துறையிலும், குறிப்பாக மருத்துவ துறையில் வல்லுநர்கள் நம் நாட்டுக்கு மிகவும் தேவை. பெண் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களின் கடுமையான பற்றாக்குறை பெண்ணின் உடல் நலம் மற்றும் கண்ணியத்தை நேரடியாக பாதிக்கின்றது. ஆதலால் இந்த முடிவை மறுபரிசீலனை செய்யுமாறு நான் மனப்பூர்வமாக வேண்டுகோள் விடுக்கின்றேன். அனைவருக்கும் கல்வியை வழங்குவது ஒரு சமூக பொறுப்பு மட்டுமல்ல, அது நமது தார்மீக கடமை என்று பதிவிட்டுள்ளார். இலங்கை மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று ஆரம்பமாக உள்ளது. குறித்த போட்டியானது தென்னாப்பிரிக்காவின் செயின்ட் ஜோர்ஜ் பார்க் மைதானத்தில் இடம்பெறவுள்ள நிலையில் குறித்த போட்டி இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இந்த நிலையில் முன்னதாக குறித்த இரு அணிகளும் மோதிய முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணி இருநூற்றி முப்பத்தி மூன்று ஓட்டங்களால் வெற்றி பெற்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.